Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எஸ்ஐஆர் ஃபார்ம் எப்படி எலெக்ஷன் கமிஷனோட ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காமிச்சு தர போகிறேங்க. ஃபஸ்ட் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிட்டு எஸ்ஐஆர் எலெக்ஷன் ஃபார்ம்னு நீங்கள் அடித்தாலும் ஓகே, இல்லைனா இந்தியன் இந்தியா எலெக்ஷன் கமிஷன் அடிச்சிங்கன்னா அதையும் வந்துருச்சு. நீங்கள் சிஸ்டத்துலேயும் பண்ணலாம், மொபைல் இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் இருக்கும். ஹோம் பேஜில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க சர்வீசஸில் ஸ்பெஷல் இன் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது தான் எஸ்ஐஆர் ஃபார்முங்க. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஃபில்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த இதில் போயிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுக்காம இருந்தால் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஆஃப்லைனில் ஃபில் பண்ணி கொடுக்குறவங்க தான் நீங்கள் பண்ணி கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் லாகின் பண்ணி வச்சிருந்தேன், அதனால் என்னோடய ஓல்டு நேமில் வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நீங்கள் உள்ள லாகின் கொடுத்தோன்னா உங்களோட ஸ்டேட் வந்து கொடுக்க சொல்லும். ஸ்டேட் வந்து போய் சூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட். நான் வந்து கேரளா, நான் கேரளா கொடுத்துட்டேன். உங்களோட எபிக் நம்பர் அப்படிங்கிறது ஐ அதாவது உங்களோட ஓட்டர் ஐடியில் இருக்கிற நம்பருங்க. அது வந்து எங்களுக்கு ஐபிடின்னு ஸ்டார்ட் ஆகும். மேபி ஒவ்வொரு இடத்துல எப்படின்னு தெரியல எனக்கு கரெக்டாக. அந்த ஓட்டர் ஐடியோட நம்பரை வந்து நீங்கள் அடித்து கொடுத்துட்டு ஒன் ஃபைவ் உங்களோட கரெக்டான எபிக் நம்பரை நீங்கள் அடித்து சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னாலே இப்போ நான் ஆடி வந்து ஃப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் ஃபில் பண்ணி எங்கள் லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிஎல்ஓ ஃபார்ம் கொடுத்தாங்க, அதை ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். அதனால் எனக்கு ஆல்ரெடி என்னோடய பேர் இதெல்லாமே வந்துருச்சு. சீரியல் நம்பர் எங்கே, பார்ட் ஆஃப் எங்கே ஓட்டு போகிறேன், நூற்றி அறுபத்தி ரெண்டாம் number booth, A L P school, Kongampara, eastern building அப்படின்னு வந்துருச்சுங்க. என்னோட தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு மலம்புழா, ஸ்டேட் வந்து கேரளா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் இருக்குது, என்னோடய ஓட்டர் ஐடி ரிலேட்டடாக ஏதாவது மேட்ச் ஆகலை, மேலே இருக்க இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஃபால்ஸாக இருந்துச்சு, கரெக்டாக இல்லைன்னா இங்கே வந்து பிஎல்ஓ, அதாவது எங்கள் லோக்கல் ஏரியா பிஎல்ஓ, அந்த அக்கா பேர் வந்து பார்த்திங்கன்னா நூர் ஜகான், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டாலும் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இது ஏதாவது சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே நான் ஆஃப்லைனில் கூட ஃபார்ம் அவங்கக்கிட்ட வந்து ஃபில் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், இந்த நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் நார்மலாக ஃபில் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி மொபைல் நம்பர் வந்து உங்களோட ஓட்டர் ஐடி கூட லிங்க் பண்ணியிருக்கணும். அப்படி லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா to fill the linked voter linked நீங்கள் வந்து உங்கள் மொபைல் நம்பர் ஓட்டர் ஐடி கூட லிங்க் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா ஃபார்ம் எயிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க எலெக்ஷன் கமிஷன் போர்ட்டலில். இல்லைனா இங்கே கிளிக் பண்ணி கூட பார்த்தீங்கன்னா லிங்க் your mobile number வந்து நீங்கள் லிங்க் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பர் லிங்க் பண்ணலைன்னா நீங்கள் இங்கே லிங்க் கொடுத்துட்டு இங்கே செல்ஃப் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் வந்துடும். அதை சப்மிட் கொடுத்து நீங்கள் போய் அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தனாலும் பண்ணிக்கலாம். கொடுத்த உடனே என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா அப்பா பேர் எல்லாமே வந்துருச்சு. இதில் வந்து என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குன்னு காட்டுறேன். வீடு அட்ரஸ்ஸு பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் ஏதாவது ஆல்ரெடி இருக்கிறதுல ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். புதுசாக ஒரு கார்டு வேணும் ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு வித்தவுட் கரெக்ஷன், எனக்கு எந்த சேஞ்சஸும் வேணாங்க, ஓட்டர் ஐடி தொலைஞ்சு போச்சுன்னா issue of replacement EPIC without கரெக்ஷனுங்கிறது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புது கார்டு வீட்டுக்கு டெலிவரி ஆயிரும். Request for marking person disability ஏதாவது இருந்துச்சுன்னா டிசபிலிட்டியோட நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, correction of entries and existing எலக்ட்ரல் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இதில் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபார்ம் எயிட் வந்து ஓப்பன் ஆயிரும். உங்கள் ஸ்டேட்டு இது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் வந்து நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஓடது, ஃபாதர் நேம், இந்த மாதிரி ஏதாவது எடிட் பண்ண வேண்டியதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்னெல்லாம் correction, name correction, gender, maybe ஒருத்தர் பேர் மாற்றிருப்பீங்க, இனிஷியல் ஆட் பண்ணியிருப்பீங்க, ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி இதில் பண்ணனாலும் நீங்கள் நேம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஜென்டர் தப்பாக இருந்தால் பண்ணிக்கலாம். அட்ரஸ் மாறி இருந்தீங்க அதனால ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ணி, இப்போ நான் வந்து ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு இங்கே ஃபோட்டோ கூட அப்டேட் பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது கூட அப்டேட் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அது இன்னொரு வீடியோவில் நான் காமிச்சு தரேன் மக்களே. ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி பேஸ் பண்ணி டிக்ளரேஷன், செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அது போக ஆஃப்லைன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி தர போகிறேங்க. இதுதான் ஆஃப்லைன் ஃபார்ம். இந்த ஆஃப்லைன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்களோட லோக்கல் ஏரியா பிஎல்ஓ கொடுப்பாங்க. அதுலேயே தெளிவாக இருக்கும். இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண் இந்த ஃபார்ம் வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஓட்டே திருடுறாங்க, ஓட்டே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தற்குறிகள், எப்படி சொல்கிறது, எதுவுமே தெரியாத ஒரு ஒரு பர்சன்ஸ், அது போக என்ன பண்ணாலுமே ஒரு குத்தம் சொல்லணும்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க வந்து பண்ணுற வேலைங்க இது. ஈஸியாக முழுக்க முழுக்க ரொம்ப படிக்காத பாமரர்கள் கூட ஃபில் பண்ணுற அளவுக்கு அவ்வளவு ஈஸியாகவும் அந்த எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ்லேயுமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதவே ஃபில் பண்ண தெரில அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு மக்களை வந்து ஒரு சில ஸ்டேட்டெல்லாம் வச்சுருக்காங்க, படிப்பறிவே இல்லாத அளவுக்கா ஒரு சின்ன குழந்தைகிட்ட கொடுத்தா கூட ஃபில் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. இது எப்படி ஃபில் பண்ணலாம்னு சொல்லித்தரேன் பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறதுல உங்களோட பேர், உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர், உங்கள் அட்ரஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. செகண்டில் எங்கே ஓட்டு போடுறீங்க, எந்த பாராளுமன்றம், எந்த ஸ்டேட்டுங்கிறது எல்லாமே இந்த ரெண்டாவது ஆப்ஷனில் வந்துருங்க. கியூஆர் வந்துடும், இங்கே ஃபோட்டோ வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லோக்கல் ஏரியா பிஎல்ஓ யாரோ அவங்களோட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிங்கனாலுமே அவங்க சொல்லி தருவாங்க. அடுத்தது பிறந்த தேதி. ஃபஸ்ட்டு உங்கள் ஆதார் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து இங்கே எழுதணும். ஆதார் எண்ணு, சரிங்களா? ஆதார் கார்டோட நம்பர் அடிக்கிறீங்க. எல்லாருக்கிட்டையுமே ஆதார் இருக்கும். உங்களோட ஃபோன் நம்பரு, உங்களோட அப்பாவோட பேர் எழுதுறீங்க. அது போக பார்த்தீங்கன்னா தந்தையின் பாதுகாவலர் புகைப்ப அவங்களோட, அதாவது அப்பாவோட ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அங்கே நம்பர் எழுதலாம். உங்கள் இப்போ அப்பா ஓட்டர் ஐடி இருக்குது, ஆனால் உங்களுக்கு நம்பர் தெரியாது அப்படின்னா அப்பா பேர் எழுதிட்டு அந்த இடத்த பிளாங்காக விட்டுடலாம். அப்புறம் அம்மா பேர் எழுதுறீங்க. அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சால் எழுதலாம், இல்லைனா அப்படியே விட்டுடலாங்க. அப்புறம் கல்யாணம் ஆனவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட், இப்போ ஒரு பையனாக இருந்தால் அவங்க ஒய்ஃப் இருந்தாங்கன்னா ஒய்ஃப் பேர் எழுதலாம். இப்போ ஒய்ஃப் ஒரு பொண்ணோட ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்கன்னா உங்களோட கணவரோட பேர் எழுதலாம். இப்போ அந்த இல்லை அவங்க இல்லை அப்படின்னா அந்த இடத்துல பிளாங்காக விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயுமே வந்து அவங்களோட ஓட்டர் ஐடியோட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு எழுதுனா போதும் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கீழே வர்றேங்க. கீழே வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியல் உள்ள வாக்காளரின் விவரங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு சம்திங் அந்த டைமில் வந்து ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில் தெரிஞ்சுது. ஆ பாருங்க இங்கே இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளர் பட்டியல் தங்களது பெயர் இருந்தால் இந்த பகுதியை நிற்போம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்திருந்ததுன்னா மேபி ஆல்ரெடி ஓட்டு ஒரு சிலர் வந்து இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு ஓட்டர் ஐடியே கிடையாது.
அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். அதனால அந்த ஃபார்ம்லாம் நான் ஃபில் பண்ண வேண்டாம். நம்ம அப்பா அம்மா அவங்கெல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஓட்டுற யார் போட்டிருந்தாங்களோ அவங்க பேர், இப்போ உங்கள் அப்பா போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அப்பா பேர், உங்கள் அப்பாவோட அப்பா பேர், அந்த இடத்துல அவர் வந்து ஃபாதர்னா ஃபாதர், இல்லை அம்மாவோட பேர் எழுதியிருந்தீங்கன்னா அம்மானா மதர்னு எழுத போகிறோம். உறவு முறைனா என்னன்னு இப்போ அப்பா. அடுத்தது மாவட்டம், எந்த மாவட்டம், உங்களோட மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட் தெரியும், மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி திருவாரூர்னு வச்சுக்கோங்க. இதில் திருவாரூர்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. உங்களோட முன்னாடி இந்த இடத்துல வந்திருக்கும், எந்த ஊரை சேர்ந்தவங்க, எந்த மாவட்டம் சேர்ந்து, இந்த இடத்துலயும் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இது அப்படியே அங்கே காப்பி அடிச்சு எழுதுனா போதுங்க. உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் கூட இங்கே இருக்கும், உங்களோட டீட்டெயில் எல்லாமே இங்கே இருக்கும். அதை அப்படியே பார்த்து இதில் எழுதிட்டு இந்த இடத்துல கை கை அதாவது கையெழுத்து போட்டு கொடுக்கலாம், இல்லைனா கை ரேகை வைக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் இந்த சின்ன ஒரு ஃபார்ம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பயங்கரமாக எப்படி சொல்கிறது, இது அப்படி இப்படின்லாம் ஏமாத்துறாங்க. இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்னால ஓட்டு எல்லாம் உங்களுக்கெல்லாம் போகாதுங்க. அழகாக நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தாலும் அழகாக தெரிஞ்சு சின்ன குழந்தைகிட்ட கொடுத்து இது என்னம்மான்னு கேட்டிங்கன்னா கூட எழுதி கொடுத்துரும். ஸ்கூல் படிக்கிற நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் குழந்தை கூட ஃபில் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அவ்வளவு ஈஸியாக இருக்குது. டீட்டெயில் மட்டும் நீங்கள் அப்பா பேர் தெரியும், அம்மா பேர் தெரியும், ஆதார் நம்பர் ஆதார் கார்டு எடுத்து பார்க்க போகிறீங்க, ஃபோன் நம்பர் சொல்ல போகிறீங்க, அவ்வளோதாங்க இதில் இருக்குது. இதை வந்து ஏதோ இந்த ஒரு சில நிறைய கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே பொய் பொருளையெல்லாம் பண்ணுறாங்க. அந்த கட்சியெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, ஓட்டு திருடுறதுக்காக வெயிட் பண்ணுற கட்சியாக இருப்பானுங்க. ஏன்னா போலி வாக்கு பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து ஓட்டு வாங்குறவன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளே இல்லாத பேர்லையெல்லாம் ஓட்டு போடுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் பார்த்து பயப்படுவாங்க. இதில் சட்டமன்ற தொகுதி பெயர், பாகம், வரிசை என்னெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா ஃபில் பண்ண வேண்டியதுங்க. தெரிஞ்சால் நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லைன்னா மேலே அவங்க பிஎல்ஓட நம்பர் இருக்கும், அவங்க கிட்ட மேலே ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, இந்த மாதிரி உங்கள் லோக்கல் ஏரியாவில் ஒரு பிஎல்ஓ இருப்பார், அவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலுமே அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான் இருக்குது. இது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுங்க. ஓட்டுங்கிறது நம்மளோட ஜனநாயகத்தோட உரிமை. அந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குறதுக்கு சோம்பேறியாக இருக்கீங்களோ, இல்லை அது ஃபுல்லாக கொடுக்காம இருக்கீங்களோ, அவங்களுக்கு வந்து மேபி இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் வராமல் போகலாம். ஏன்னா ஓட்டு போடுறது எப்படி நம்ம உரிமையோ அதே மாதிரி அரசாங்கம் அதுக்கான ஒரு புது ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதாவது இந்த ஃபார்மோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஆல்ரெடி இறந்துருப்பாங்க, அவங்க பேரெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கும். ஒரு சிலர் வந்து அந்த இறந்தவங்க பேர்ல கூட போலி ஓட்டெல்லாம் போட்டுறக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த ஒரு முறை தான் இந்த எஸ்ஐஆர். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சப்போ ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இதை சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் பயமா இருக்குன்னா, இந்த எப்படி சொல்றது, கல்லோட்டு போடுற கட்சிக்காரன், ஆளே இறந்தவங்க பேர்ல ஓட்டு போட்டு இருக்கிறவங்க, இந்த காசு வாங்குறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இதை பார்த்தா பயம் வருமே தவிர நியாயமா இருக்கிற கட்சிக்கும் மக்களுக்கு நல்லது பண்ண நினைக்கிற கட்சிக்கு இது பயம் வராது. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவை ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஈஸியான ஃபார்ம் அவ்வளோதாங்க ஃபில் பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் தற்போதைய புகைப்படம்னு ஃபோட்டோ ஓட்ட சொல்கிறாங்க. நான் கேரளாவில் நான் ஆஃப்லைனில் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஃபோட்டோவெல்லாம் ஒட்ட சொல்லுங்க. பக்கத்துலேயே எங்கள் ஃபோட்டோவே இருக்குது, அதனால் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எங்களுக்கு மலையாள ஃபார்ம் தான் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இந்த கேரளா ஸ்டேட்டில் வந்து மலையாளம் தான் லாங்குவேஜுங்கிறனால நான் இங்கிலீஷில் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். பிடிச்ச நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலே உங்கள் பிஎல்ஓ கிட்ட கூட நீங்கள் கால் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கு யாரும் கால் பண்ணிடாதீங்க, ஏன்னா இது ஒரு சாம்பிள். உங்கள் ஏரியாவில் லோக்கல் பிஎல்ஓ இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு பிஎல்ஓ தெரியலீங்களா, அதுக்கு ஒரு ஆப்ஷன் சொல்லித்தரேங்க. பார்த்தீங்கன்னா இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் அடிச்சிங்கன்னா ஒரு வெப்சைட் வரும், ஹோம் பேஜ் இருக்கும். இந்த ஹோம் பேஜில் போயிட்டு book a call with B L O அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போய் உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை கொடுத்து நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்கள் டீட்டெயிலாக வரும். இது மூலமாக நீங்கள் உங்கள் பிஎல்ஓ வந்து அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுற கன் பண்ணுற அளவுக்கு ஆப்ஷன்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஆப்ஷன். கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இது மாதிரி போலி அரசியல்வாதிகள் கிட்ட இருந்து மாறி இருங்க. பொய் புகார் சொல்லி எப்படி சொல்கிறது, நம்ம ஓட்டை திருடிடுவாங்க, இது ஃபார்மே ஃபில் பண்ண முடியாது, இது கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஒரு தவறான வழி நடத்துகிற அரசியல் கட்சிகளையும் கட்சிகளையும் உங்களுக்கு கைட் பண்ணுறவங்களையும் அவாய்ட் பண்ணிடுங்க. Thank you. பிடிச்சிருந்தா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.